கோவிலூரில் ரயில்வே சுரங்கப்பாதை வேலை நடைபெறாமல் பொதுமக்கள் கடும் சிரமமடைந்து வந்த நிலையில் நூற்பாலை தொழிலாளி இருசக்கர வாகனத்தில் பறந்து சென்று பள்ளத்தில் விழுந்த பரிதாபம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள நத்தப்பட்டியை சேர்ந்தவர் மதியழகன், வயது முப்பத்தி ஏழு, நூற்பாலை தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி ஒரு வருடத்திற்கு முன்பாக மனைவி இறந்துவிட்ட நிலையில் தனது மகன் மற்றும் மகளை படிக்க வைத்து பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கோவிலூர் சென்றுவிட்டு மீண்டும் தனது ஊருக்கு வருவதற்காக இருசக்கர வாகனத்தில் வந்த பொழுது கோவிலூர் அருகே ரயில்வே சுரங்கப்பாதைக்காக தோண்டப்பட்டு ஒரு வருடத்திற்கும் மேலாக பணி செய்யாமல் இருந்த பள்ளத்தில் பறந்து சென்று விழுந்தார். இதில் அவரின் கை கால்கள் உடைந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் சிசிடிவி காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பாலம் வேலை எப்பொழுது முடிந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. திங்கட்கிழமை இரவு பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.